நீங்கள் இன்னும் தமிழ் பியூட்டி கேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே தெரிகிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். அடுத்து வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை கிடச்சிரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் ஒரு ஓட் லிஸ்ட் வந்து எடுத்திருந்தோம். அதாவது நம்ம தமிழ் பியூட்டி கேர் சேனலில் நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் அதிகமாக எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற ஓட் லிஸ்ட்டு தான். ஓட் பண்ண நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதோட ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா hair கேர் தான் அதிகமான ஓட் லிஸ்ட் வந்து வாங்கியிருக்கு, அதிகமான ஓட் வந்து வாங்கியிருக்கு. hair கேருக்கு தான் நீங்கள் அதிகமாக ஓட் பண்ணியிருக்கீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருமே hair கேர் டிப்ஸை தான் அதிகமாக விரும்புகிறாங்க. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கேர் இருக்குது. அதாவது ஃபேஸ் சம்மந்தமாக ஃபேஷியல் அந்த மாதிரி நிறைய எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து லைவ் வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10% தான் விரும்புகிறாங்க. ஸோ அது நான் எடுக்கலை. நம்மளோட சேனலில் இனிமேல் நீங்கள் ஓட் பண்ண மாதிரி hair கேர் டிப்ஸ் எல்லாம் அதிகமாக வரப்போது பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா hair வந்து நல்லா லாங்காக வளர்கிறதுக்கும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் பொடுகு பேன் இது எல்லாமே இல்லாமல் இருக்கிறதுக்கும் hair மொத்தமாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு செம்மையான ஒரு ஆயில் பார்க்க போகிறோம். அது என்ன ஆயில் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு ஆனியன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கறி லீஃப், அதாவது கருவேப்பிலை. இந்த ரெண்டை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த ஆயிலோட பேர் பார்த்தீங்கன்னா ஆனியன் ஆயில். இந்த ஆனியன் ஆயில் தான் நம்மளோட ஹேருக்கு பயங்கரமான ஒரு ஹெல்த்தை கொடுக்க போகுது. அதாவது ஆனியனில் நம்மளோட ஹேருக்கு தேவையான சல்ஃபர்ங்கிற ஒரு பொருள் இருக்கிறதுனால அது வந்து hair சம்மந்தமான எல்லா ப்ராப்ளமையுமே க்யூர் பண்ணி கொடுக்குது. ஸோ அதனால் இன்னைக்கு வெரி ஹெல்த்தியான ஆனியன் ஆயில் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை எடுத்து தோலை உரிச்சு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கறி லீஃபில் லீஃப் எல்லாமே எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இந்த ரெண்டை தான் நம்ம ஆயிலில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் ஆயில் ஆட் பண்ணி ஹீட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஹேருக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ, நீங்கள் 1 மந்த்துக்குனா 1 மந்த், 1 வீக்னா 1 வீக் எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன நீங்கள் ஆயில் எடுத்து ஊற்றிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனதும் கருஞ்சீரகம் இருந்தால் கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாதவங்க விட்டுடலாம். என்கிட்ட கருஞ்சீரகம் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். இதை லைட்டாக ஹீட் பண்ணுங்கள். லைட்டாக ஹீட் ஆனதும் நெக்ஸ்ட்டு ஆனியன் ஆட் பண்ண போகிறோம். ஆனியன் ஆட் பண்ணி நல்லா இதில் வந்து வதங்கணும். நல்லா வதங்கணும். எண்ணெயில் வதங்கி நல்லா ப்ரௌன் கலராக வரணும். ஆனியன் நல்லா வதங்கும் போது பாதி வதங்கின உடனே கறி லீஃபை ஆட் பண்ணுங்கள். கறி லீஃப் ஆட் பண்ணிவிட்டு இதோட சாறும் வெங்காய சாறுமே நல்லா வந்து ஆயிலில் இறங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஹெல்த்தியான ஆயில் வந்து கிடைக்கும். ஸோ அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இது வந்து நல்லா அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ ரெண்டில் உள்ள சாறுமே நம்மளோட ஆயில வந்து இறங்கியிருக்கும். ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஆயில் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அது வரையும் நீங்கள் ஆயிலை வச்சுருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து ஹேருக்கு நல்ல ஒரு க்ரோத்தையும் லென்த்தையும் கொடுக்கக்கூடியது. நல்ல முடியோட வேர்க்கால்கள் எல்லாமே இதை மசாஜ் பண்ணணும். ஓகே, இது வந்து நல்லா ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. நல்லா இந்த ஹீட் எல்லாமே முதல்ல போகணும், நல்லா கூலிங் ஆகணும். ஸோ ஆற விட்டுருங்க. ஃபேன் போட்டு ஆற வைக்க வேணாம். நார்மலாகவே ஒரு இடத்துல எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து ஆறிடும். இதை வந்து அப்படியே 8 மணி நேரம் ஒரு இடத்துல வச்சுருங்க. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை வடிகட்டி ஸ்டோர் பண்ணி ஒரு பாட்டிலில், ஒரு கண்டெய்னர் பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. 8 மணி நேரம் வந்து இந்த எண்ணெயில் இந்த ஆனியன் வந்து அப்படியே இருக்கணும். ஆனியன் கறி லீஃப் வந்து அப்படியே இருக்கணும். 8 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம வடிகட்டி யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ வடிகட்டியாச்சு. வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான ஆனியன் ஆயில் ரெடி. ஸோ இந்த ஆனியன் ஆயிலை தான் நம்மளோட ஹேருக்கு அப்ளை பண்ண போகிறோம். இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணெயை எடுத்து கையில் ஊற்றிட்டு முடியோட வேர்க்கால்கள் எல்லாமே மசாஜ் பண்ணுங்க. வேர்க்கால்களில் மசாஜ் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது. அது மூலியமா முடி வளர்ச்சியை தூண்டுது. அதனால எப்போ நீங்கள் ரெகுலராக ஹேருக்கு அப்ளை பண்ணாலும் நல்லா ஒரு 5 to 10 minutes வந்து ஆயிலை வந்து வேர்க்கால்களில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. இது hair growth ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். மசாஜ் பண்ணிட்டு சீப்பை வச்சு நல்லா சீவி அப்புறமா ஜடை போடுங்க. சீப்பை வச்சு சீவுறதுனாலே ரத்த ஓட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வீக்லி 2 டைம்ஸ் இந்த ஆயிலை அப்ளை பண்ணிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் hair வாஷ் பண்ணுங்கள். நார்மல் ஷாம்பு வச்சு டெய்லியும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை வீக்லி 2 டைம்ஸ் hair வாஷ் பண்ணும்போது மட்டும் அப்படின்னா கூட அப்ளை பண்ணிக்கலாம். எப்படின்னாலும் சரி இதை ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஹேருக்கு ஒரு பயங்கரமான ஹெல்த்தி ஆயில். உங்களுக்கு விட்டமின் இ கேப்சூல் இருந்தது அப்படின்னா இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் வேணுங்கிறவங்க. நான் வந்து இதில் எதுவுமே ஆட் பண்ணலை. உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னும் வந்து hair growth அதிகரித்து தான் கொடுக்கும். அதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு செம்மையான ஆனியன் ஆயில் வந்து பார்த்துட்டோம். இது வந்து உங்களோட ஹேருக்கு பயங்கரமான ஒரு க்ரோத்தையும் லென்த்தையும் ஹெல்த்தையும் கொடுக்கக்கூடியது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் hair ப்ராப்ளமால பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகிறாங்களா? ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் உங்கள் வீட்லேயே இந்த ஆனியன் ஆயிலை கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ட்ரை பண்ணிட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.
இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நாங்கள் அப்லோட் பண்றப்பலாம் உங்களுக்கு வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நெக்ஸ்ட் நாங்க எந்த மாதிரி வீடியோ போடணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். இந்த வீடியோல சொன்ன கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லாம இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்டுக்கு இது ஒரு அத்தியாவசிய தேவையா இருக்கலாம். அதனால இந்த வீடியோ கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்க ஃபேஸ்புக்லயோ Twitterலயோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க.